Hello friends, welcome to RaYaRa's சமையல்.
நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மொறு மொறு ரவா தோசை தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? நான் சொல்கிற மெஷர்மெண்ட் படி அப்படியே செஞ்சிங்கன்னா ஹோட்டலில் கிடைக்கிற ரவா தோசை மாதிரியே நமக்கு வீட்டில் அட்டகாசமாக ரெடி ஆகிடும்.
இப்போ வந்து நான் ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அடுத்ததாக ஒரு கப் அளவுக்கு ரவை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் அரிசி மாவு எடுக்கிறீங்களோ அதே மெஷர்மெண்ட் தான் நீங்கள் ரவையும் எடுக்கணும். அடுத்ததாக நான் வந்து 1/4 கப் அளவுக்கு மைதா. அப்போ தான் இது வந்து நம்ம ஹோட்டல்ஸில் கிடைக்கிற மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன், இஞ்சி, பச்சை மிளகா, சீரகம் ஃப்ளேவருக்காக நான் ஆட் பண்ணுறேன். இதை போட்டிங்கன்னா நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். மிளகு, உப்பு வந்து நான் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். பத்தலைன்னா நம்ம அப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை வந்து சின்ன டீஸ்பூனுக்கு நான் 1 போட்டுக்கிறேன். ஃபைனாக சாப் பண்ண கொத்தமல்லி. இப்போது நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது மாதிரி நம்ம விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா லம்ஸ் இல்லாமல் மிக்ஸ் ஆகும் ஒரே மாதிரி. நான் வந்து இதில் வந்து ஒரு 2.5 கப்பு தண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா இந்த மாதிரி லம்ஸ் இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறினா தான் நல்லா முருகலாக கிடைக்கும் தோசை.
இது மாதிரி ஒரு தோசைக்கல் எடுத்துகிட்டு தோசைக்கல்லில் நல்லா சூடாகணும். சூடானதும் எண்ணெய் க்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அகலமாக ஊற்றுனீங்க அப்படின்னா ரவை தோசை சூப்பராக வரும். இதுக்கு கொஞ்சம் ஆயில் நல்லா தாராளமாகவே ஊற்றணும். ஒரு 3/4 டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் வரை ஆயில் தேவைப்படும். அப்போ தான் நல்லா ஓரெல்லாம் வந்து கிறிஸ்பியாக வரும். இந்த ரவை தோசை குக் ஆகிறதுக்கு ஒரு 3 to 4 minutes கண்டிப்பாக ஆகும். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ ரோஸ்டடாக வந்திருக்கு அப்படின்ட்டு. இதை அப்படியே ஃப்ளிப் பண்ணிடலாம், நம்ம திருப்பி போடணுன்னு அவசியம் இல்லை.
இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட். ரவா தோசை எவ்வளோ முருகலாக ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? இது கூட தேங்காய் சட்னி, கார சட்னி, சாம்பார் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இதை நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது தோசை மாவு இல்லாத டைமில் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஒரு 15 மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ முருகலாக இருக்குது அப்படின்ட்டு, எவ்வளோ கிறிஸ்பியாக உடையுது பாருங்களேன். நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் அப்படியே பண்ணிங்கன்னா சூப்பராக வரும். எப்படி இருக்குன்னு பண்ணிவிட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. மறக்காமல் ராயரா vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்னோடய vlog-ஐ ஷேர் பண்ணுங்கள். டாடா பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங். Bye bye.